வாழ்க.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம்.
பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம்.
பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம்.
பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம்.
வெளியேற்றிடு, வெளியேற்றிடு.
வெளியேற்றிடு, வெளியேற்றிடு.
தேவேந்திர குல வேளாளர்களை
தேவேந்திர குல வேளாளர்களை
எஸ்சி பட்டியலை விட்டு
எஸ்சி பட்டியலை விட்டு
வெளியேற்றிடு, வெளியேற்றிடு.
வெளியேற்றிடு, வெளியேற்றிடு.
மத்திய அரசே, மாநில அரசே.
மத்திய அரசு, மாநில அரசு.
மத்திய அரசே, மாநில அரசே.
மத்திய அரசு, மாநில அரசு.
எஸ்சி கணக்கை முடித்திடு.
எஸ்சி கணக்கை முடித்திடு.
பிசி கணக்கை தொடங்கிடு.
பிசி கணக்கை தொடங்கிடு.
பிசி கணக்கை தொடங்கிடு.
பிசி கணக்கை தொடங்கிடு.
தேவேந்திரன் இல்லை என்றால்
தேவேந்திரன் இல்லை என்றால்
ஏரோட்டமும் இங்கு இல்லை.
ஏரோட்டமும் இங்கு இல்லை.
தேரோட்டமும் இங்கு இல்லை.
தேரோட்டமும் இங்கு இல்லை.
ஏரை போரை ஒன்றாய் பார்த்த.
ஏரையும் போரையும் ஒன்றாய் பார்த்த.
ஏரை போரை ஒன்றாய் பார்த்த.
ஏரை போரை ஒன்றா பார்த்த.
மருத நிலத்து மக்கள் நாங்கள்.
மருத நிலத்து மக்கள் நாங்கள்.
மருத நிலத்து மக்கள் நாங்கள்.
மருத நிலத்து மக்கள் நாங்கள்.
மாடு கட்டி போரடித்தால்.
மாடு கட்டி போரடித்தால்.
மாடு கட்டி போரடித்தால்.
மாடு கட்டி போரடித்தால்.
மாளாது என்று சொல்லி.
மாளாது என்று சொல்லி.
யானை கட்டி போரடித்த.
யானை கட்டி போரடித்த.
மருத நிலத்து மக்கள் நாங்கள்.
மருத நிலத்து மக்கள் நாங்கள்.
அந்நிய மன்னன் படையெடுப்பால்.
அந்நிய மன்னன் படையெடுப்பால்.
அந்நிய மன்னன் படையெடுப்பால்.
அந்நிய மன்னன் படையெடுப்பால்.
அரசை இழந்தோம், மண்ணை இழந்தோம்.
அரசை இழந்தோம், மண்ணை இழந்தோம்.
அரசை இழந்தோம், மண்ணை இழந்தோம்.
அரசை இழந்தோம், மண்ணை இழந்தோம்.
அரசாட்சி செய்த நாங்கள்.
அரசாட்சி செய்த நாங்கள்.
அரசாட்சி செய்த நாங்கள்.
அரசாட்சி செய்த நாங்கள்.
அரசியல் அரங்கில் அனாதையானோம்.
அரசியல் அரங்கில் அனாதையானோம்.
அரசியல் அரங்கில் அனாதையானோம்.
அரசியல் அரங்கில் அனாதையானோம்.
ஆங்கிலேயர் ஆட்சியிலே.
ஆங்கிலேயர் ஆட்சியிலே.
ஆங்கிலேயர் ஆட்சியிலே.
ஆங்கிலேயர் ஆட்சியிலே.
எஸ்சி என்ற பட்டியலில்.
எஸ்சி என்ற பட்டியலில்.
தேவேந்திர குல வேளாளர்களை.
தேவேந்திர குல வேளாளர்களை.
உள்ளே வைத்து அடைத்தார்கள்.
உள்ளே வைத்து அடைத்தார்கள்.
உள்ளே வைத்து அடைத்தார்கள்.
உள்ளே வைத்து அடைத்தார்கள்.
எனவேதான் கேட்கின்றோம்.
எனவேதான் கேட்கின்றோம்.
எனவேதான் கேட்கின்றோம்.
எனவேதான் கேட்கின்றோம்.
பட்டியலை விட்டு வெளியேற்று.
பட்டியலை விட்டு வெளியேற்று.
தேவேந்திர குல வேளாளர்களை.
தேவேந்திர குல வேளாளர்களை.
எஸ்சி பட்டியலை விட்டு.
பட்டியலை விட்டு
வெளியேற்று, வெளியேற்று.
வெளியேற்று, வெளியேற்று.
ஊருக்கெல்லாம் சோறு போட்ட.
ஊருக்கெல்லாம் சோறு போட்ட.
ஊருக்கெல்லாம் சோறு போட்ட.
ஊருக்கெல்லாம் சோறு போட்ட.
உழவர் குடி மக்கள் நாங்கள்.
உழவர் குடி மக்கள் நாங்கள்.
உழவர் குடி மக்கள் நாங்கள்.
உழவர் குடி மக்கள் நாங்கள்.
மண்ணை காக்க போரிட்டோம்.
மண்ணை காக்க போரிட்டோம்.
மண்ணை காக்க போரிட்டு.
மண்ணை காக்க போரிட்டு.
மாண்டு போன வீரர் நாங்கள்.
மாண்டு போன வீரர் நாங்கள்.
மாண்டு போன வீரர் நாங்கள்.
மாண்டு போன வீரர் நாங்கள்.
அரசாட்சி செய்த நாங்கள்.
அரசாட்சி செய்த நாங்கள்.
இழிவை சுமக்க தயாரில்லை.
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 எனவேதான் கேட்கின்றோம். வெளியேற்று.
வெளியேற்று, வெளியேற்று.
மத்திய அரசே, மாநில அரசே.
மத்திய அரசே, மாநில அரசே.
சாதி வாரி கணக்கெடுப்பை.
சாதி வாரி கணக்கெடுப்பை.
உடனே நடத்து, உடனே நடத்து.
உடனே நடத்து, உடனே நடத்து.
மத்திய அரசே, மாநில அரசே.
மத்திய அரசே, மாநில அரசே.
சாதி வாரி கணக்கெடுப்பை.
சாதி வாரி கணக்கெடுப்பை.
உடனே நடத்து, உடனே நடத்து.
உடனே நடத்து, உடனே நடத்து.
மக்கள் தொகை அடிப்படையில்.
மக்கள் தொகை அடிப்படையில்.
தேவேந்திர குல வேளாளர்களுக்கு.
தேவேந்திர குல வேளாளருக்கு.
உள் ஒதுக்கீட்டை வழங்கிடு.
உள் ஒதுக்கீட்டை வழங்கிடு.
உள் ஒதுக்கீட்டை வழங்கிடு.
உள் ஒதுக்கீட்டை வழங்கிடு.
கல்வி வேலை வாய்ப்பில்.
கல்வி வேலை வாய்ப்பு.
பிற்பட்டோர் பட்டியலில்.
பிற்பட்டோர் பட்டியலில்.
கல்வி வேலை வாய்ப்பில்.
கல்வி வேலை வாய்ப்பில்.
பிற்பட்டோர் பட்டியலில்.
பிற்பட்டோர் பட்டியலில்.
சேர்த்திடு, சேர்த்திடு.
சேர்த்திடு, சேர்த்திடு.
உள்ஒதுக்கீடாய் சேர்த்திடு.
உள்ஒதுக்கீடாய் சேர்த்திடு.